மறுநாள் காலை அலாவுதீன் விளக்கைத் தேய்க்காமலேயே ஜீனி வந்தது. மணமகளையும் மணமகனையும் சுல்தான் மாளிகைக்கே தூக்கிச் செல். இருவரையும் அவர்களது அறையில் விட்டுவிடு என்றான் அலாவுதீன். மினுக்கும் பொழுதிலே அலாவுதீன் இட்ட கட்டளையை ஜீனி நிறைவேற்றியது. கண்ணிமைக்கும் பொழுதில் நடந்ததால் தங்களை இடம் பெயர்ந்து தூக்கிச் சென்றது யார் என்று ஜோடிகளுக்குத் தெரியவில்லை. அவர்கள் இருவரையும் இறக்கி வைத்து ஜீனி மறைந்த அடுத்த நொடியில் சுல்தான் தன் மகளைக் காண வந்தார். காலை வணக்கத்தை தெரிவித்தார். மகளின் முகம் வாடியிருக்கக் கண்டார். எதுவும் பேசாமல் மௌனமாக இளவரசி இருப்பதை பார்த்து சுல்தானுக்கு கோபமாக வந்தது. பிறகு ராணியிடம் சென்று தன் மகளின் வித்தியாசமான மனோபாவத்தை பற்றி கூறினார். ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? நீயே போய் கேட்டு தெரிந்து கொள் என்றார் சுல்தான். ராணி உடனடியாக தன் மகளைக் காண புறப்பட்டார். இளவரசியின் மௌனத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார். நாங்கள் ஒரு கொடுமையான இரவினை கழித்தோம் அம்மா. நேற்று இரவு நாங்கள் படுக்கச் சென்றபோது யாரோ வந்து கட்டிலோடு சேர்த்து எங்களை தூக்கிச் சென்று ஒரு அழுக்கான பாழடைந்த இடத்தில் போட்டுவிட்டார்கள். அங்கே என் கணவரை மட்டும் தனி அறையில் போட்டார்கள். பின்பு என்னிடம் ஒரு வாலிபன் பேசினான். தன் பக்கத்திலேயே வாளை நடுவில் போட்டுவிட்டு படுத்து கொண்டான். அவன் யார், ஏன் இவ்வாறு செய்கிறான் என்று ஒன்றுமே புரியவில்லை. இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து இருந்தேன். மறுநாள் காலை திடீரென்று நம் மாளிகைக்கு எப்படி வந்தோம் என்று தெரியவில்லை. இந்த பதற்றத்தில்தான் தந்தையிடம் என்னால் பேச முடியவில்லை என்றாள் இளவரசி. இதை கேட்டு வியப்படைந்த ராணி, இந்த கதையை யாரிடமும் சொல்லிவிடாதே மகளே. சுல்தான் மகளுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்று சொல்வார்கள். உன் தந்தையிடம் கூட இதை சொல்லிவிடாதே, ஜாக்கிரதை என்றார் ராணி. ஆனால் அம்மா, நான் ஒன்றும் பைத்தியம் இல்லை. உண்மையை தவிர வேறு எதையும் உங்களிடம் நான் சொல்லவில்லை. என் பேச்சை நம்பவில்லை என்றால் என் கணவரிடம் கேளுங்கள் என்றாள் இளவரசி. இந்த பயங்கர கற்பனைகளை உன் தலையிலிருந்து இறக்கி வை மகளே. உன்னை கௌரவிக்கும் விதமாக நகரம் முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. முரசறையும் சத்தத்தையும் இன்னிசை பாடல்களையும் கேள். அலங்காரங்களைக் கண்டு களி என்று ராணி கூறிவிட்டு சென்றாள். பிறகு ராணி காதோடு காது வைத்தாற்போல் விஜிர் மகனை அழைத்து வரச் சொல்லி அவனிடம் நேற்று நடந்ததை கேட்டார். இளவரசி சொல்வது போல் நேற்று எதுவும் நடக்கவில்லை. இளவரசிக்கு கெட்ட கனவு வந்திருக்கும் என்றான் விஜிரின் மகன். திருமண விழா கொண்டாட்டங்கள் எல்லாம் களை கட்டின. ஆனாலும் இளவரசியை மகிழ்விக்க முடியவில்லை. அவள் மனதை சூழ்ந்துள்ள வருத்த மேகங்களை விலக்கிடவும் தங்களால் இயன்றவற்றை எல்லாம் செய்து கொண்டு இருந்தனர்.
நேற்று இரவு நடந்த சம்பவங்களை மனதில் அசை போட்டவாறே அசைவற்று ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள் இளவரசி.
உண்மையில் இவளைவிட விஜிரின் மகன் படாத பாடு பட்டான். ஆனால் அவற்றையெல்லாம் மறந்து விட்டான். ஏனெனில் இதை வெளியில் சொன்னால் தனக்கு வழங்கப்படும் மரியாதை போய்விடும் என்று நினைத்தான்.
நகரத்திலும் மாளிகை வளாகங்களிலும் நடைபெற்று வந்த கொண்டாட்டங்களைப் போய்ப் பார்த்து அலாவுதீன் மனதில் சிரித்துக் கொண்டான். குறிப்பாக விஜிர் மகனுக்குக் கிடைத்த அதிர்ஷ்டத்தை நினைத்து மக்கள் பெருமையாகப் பேசிக் கொண்டனர். அடி முட்டாள்களே, உங்களுக்கு எல்லாம் நேற்று இரவு அவனுக்கு ஏற்பட்ட கதியைப் பற்றித் தெரிந்தால் என்று தனக்குத்தானே பேசி சந்தோஷப்பட்டான் அலாவுதீன். அன்று மாலை தன் அறைக்குச் சென்று விளக்கைத் தேய்த்தான். ஜீனி வந்ததும் நேற்று இரவு கொண்டு வந்ததைப் போல் சுல்தான் மகளையும் அவன் கணவனையும் தூக்கிக் கொண்டு வந்து விடுமாறு கட்டளையிட்டான் அலாவுதீன். விளக்கின் அடிமை மறைந்தது. போன வேகத்தில் ஜோடிகளுடன் திரும்பி வந்தது. பிறகு விஜிர் மகனை நிலவறையில் கொண்டு போய் போட்டது ஜீனி. அலாவுதீன் தனக்கும் இளவரசிக்கும் இடையே வாளை வைத்து படுத்து உறங்கினான். மறுநாள் காலை இருவரையும் கட்டிலோடு தூக்கிக் கொண்டு மாளிகையில் போய் விட்டது ஜீனி. தன் திட்டம் செயல்படுவது கண்டு அலாவுதீன் மகிழ்ந்தான். அதேபோல் மகளைக் காண சுல்தான் வந்தார். முந்தைய தினம் நடந்து கொண்டதைப் போல் பதில் எதுவும் பேசாமல் இருந்தாள் இளவரசி. இப்போது அவள் மிகவும் குழம்பிப் போயிருந்தாள். அவள் மௌனம் சுல்தானுக்கு கோபத்தை வரவழைத்தது. தன்னிடம் ஏதோ மறைக்கிறாள் என்று சுல்தான் புரிந்து கொண்டார். சுல்தான் தன் உடைவாளை உருவி ஆத்திரத்துடன், உனக்கு என்ன நேர்ந்து விட்டது? என் மகளே, உண்மையை சொல்லிவிடு. இல்லையென்றால் உன் தலையை வெட்டி விடுவேன். இதுதான் நீ எனக்கு காட்டும் மரியாதையா? நான் உன்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீ ஒரு வார்த்தை கூட பதில் பேச மாட்டேன் என்கிறாய். தன் மீது வாளை சுழற்றிய தந்தையைக் கண்டு இளவரசி மிகவும் பயந்து போனாள். பிறகு சுல்தானிடம் நடந்தவற்றை எல்லாம் சொன்னாள். நான் சொல்வது அனைத்தும் உண்மை தந்தையே. என் கணவரை கேட்டுப் பாருங்கள் என்றாள். அவரை தனியே தள்ளி கொண்டு போய் என்ன செய்தார்களோ, எங்கே அடைத்து போட்டார்களோ எனக்கு தெரியாது என்று அழுது கொண்டே இளவரசி கூறினாள். மகளின் வார்த்தைகளால் மனமுருகிய சுல்தான் உறைக்குள்ளே வாளை சொருகினார். நேற்று இரவே இதை என்னிடம் கூறியிருக்கலாமே. நான் உனக்கு பாதுகாப்பு அளித்திருப்பேன். கவலைப்படாதே மகளே. இன்று இரவு உன் அறையைச் சுற்றி காவலர்களை நியமிக்கிறேன் என்று மகளுக்கு ஆறுதல் கூறினார் சுல்தான். பிறகு தன் அறைக்கு திரும்பிய சுல்தான் உடனே விஜிரை அழைத்து வர ஆள் அனுப்பினார். விஜிர் வந்ததும் இளவரசி சொன்னதை கூறினார். இங்கு என்ன நடக்கிறது விஜிர்? இதை பற்றி உன் மகன் ஏதாவது சொன்னானா என்று கேட்டார். விஜிர் தன் மகனை தனியாக அழைத்து, சுல்தான் உரைத்தது உண்மையா அல்லது பொய்யா என்று கேட்டார். ஆம், உண்மை தந்தையே. கடந்த 2 இரவுகள் எங்கள் இருவருக்கும் இருண்ட இரவுகளாக கழிந்தன. எனக்கு நடந்தது வெளியில் சொல்ல முடியாத கொடுமை என்றான்.
தந்தையே, உங்களை கெஞ்சிக் கேட்டுக் கொள்கிறேன். தினம் தினம் இந்தக் கொடுமையை அனுபவிக்க என்னால் முடியாது. சுல்தானிடம் பேசி இந்த திருமணத்தில் இருந்து எனக்கு விலக்கு அளியுங்கள் என்றான் விஜிரின் மகன். கொஞ்சம் பொறுமையாய் இரு மகனே. இன்று இரவு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். உன் அறையைச் சுற்றி காவலுக்கு ஆட்களைப் போடுகிறேன். இந்த மிகப்பெரிய கௌரவத்தை தூக்கி எறிந்து விடாதே. இது யாருக்கும் கிடைக்காது என்றார் விஜிர். சுல்தானிடம் சென்று தன் மகனிடம் விசாரித்ததைக் கூறினார். இளவரசி கூறியது உண்மை என்பது தெரிய வந்தது. தன் மகள் துன்பப்படுவதை என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாது விஜிர். எனக்கு இருப்பது ஒரே மகள். இப்போதிலிருந்தே இங்கு நடந்த கல்யாணம் ரத்தாகிறது. செல்லாது. திருமண கொண்டாட்டங்கள் உடனடியாக நிறுத்தும்படி உத்தரவிட்டார் சுல்தான்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.